இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, இவங்க 2000 வருஷமாக இவங்க இருக்கிறானுங்க, அவங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நபிமார்கள்லாம் கிடையாது. ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, 5000 வருஷமாக இப்ராஹிம் நபியை தவிர வேறு எங்கேயுமே நபி கிடையாது. இப்ராஹிம் நபி ஊர் எல்லா ஊருக்கும் குரான் அனுப்புதுன்னு நம்ம கேரளாவுக்கு ஒரு நபி, கர்நாடகத்துக்கு ஒரு நபி, இப்படிலாம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதெல்லாம் கிடையாது. இப்ராஹிம் நபியை தவிர வேறு எந்த ஃபேமிலிக்குமே நபியே கிடையாது. அதுக்கு முன்னாடி தான் அல்லாஹ் வந்து எல்லா ஊர்களுக்கும் வந்து நபியாக அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அப்போ நபி பொறுத்த வரைக்கும், நபித்துவம் பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் நபி மட்டும்தான். அப்போ இந்த நகரம் வந்து என்ன லட்சணத்தில் வாழ்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வரலாறு பாம்பைன்னு ஒரு நகரம் இருக்குல்ல, அழிக்கப்பட்ட நகரங்கள்ல அதுவும் ஒன்று. அந்த எரிமலை வந்து அல்லாஹ் ஒரு அசாபு மாதிரி கொடுத்து, நம்ம பார்வையில் எளிமையில் அசாபு, அவங்க பார்வையில் விபத்து. எரிமலை வந்து வெடித்து விபத்து ஏற்பட்டு அவங்க செத்தாங்க. அவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டிருந்துச்சுன்னு.